మనిదర్గల తెలియు చేసి అల్లా ఆవంద రసూల్ మానా ఆకి ఆవగా అవளோ పేరు అల్లాద సయ్యదియ మక్కలకు కులతా అది మొదల నూహ अलैहिस्सलाम కడైసిదా మహ్మద్ సల్లల్లాహి అలయహి రబీ కడైసి రబీ హాత్మున్ అల్లా తెలివా సొలితా రసూల్ ముహమ్మద్ సల్లల్లాహి అలయహి పిన్నాలి ఇస్లాం తా రసూల్ உலகத்தில் கோடிக்கணக்கான காப்பியர்கள் களிமா இல்லாம இருக்கிறார் எட்நூறு கோடியில் அறுநூறு கோடிக்கு மேற்பட்டவங்க களிமா இல்லாம இருக்கிறார் கல்லையும் மண்ணையும் மிருகங்களையும் மனிதர்களையும் ஜிங்களையும் சூரியனையும் நெருப்பையும் எதனையோ வழங்கி கொண்டிருக்கிறார் விட்டு படைப்பினங்களை வழங்கி கொண்டிருக்கிறார் உலகத்தோடு எண்ணூறு கோடிக்கு உட்பட்ட முஸ்லீம்கள் தான் இருக்கிறார் அந்த முஸ்லீம்கள ஆளாக்கும் அதோ ஆளா சிறியோ அஞ்சு நேரம் தொழுகை முஸ்லீம் எங்கட ஊரை எடுத்து பார்ப்போம்

இந்த வானம் கூட்டி சொந்தக்காரன் இல்ல படைச்சவன் பரிபாலிக்கிறவன் பாதுகாக்கிறவன் இயக்கிறவன் நான் இந்த உலகத்துல எந்த கடவுள் எந்த ஆண்டவன் சொன்னதை சொன்னது அல்லாம இந்த இந்த அமல்களை செய்யுங்க உடனத்தை யாரும் சொல்லையில்லை அல்லாஹரி அந்த அமல்களுக்கு கூலி தருவேன் என்று யாரும் சொல்லி இல்லை மனித உற்பத்தியை பத்தி உலகத்தை யாரும் சொல்லில்ல அல்லாஹு தனி அல்லாஹ் மட்டும் சொல்லுங்க

உருக்கமா சொல்றவன் தான் அல்லா இந்த அல்லாவை நாங்க வேதப்படுத்தினவா எங்களை சுத்தி வளர்ச்சிருக்கிற இந்த முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் அடிப்படுத்தி செய்ய தெரியுமா இதை சொன்னாருன்றா தாவத் கொடுத்து யாரும் அடிப்படை இல்லை எங்களை நாட்டில் நாம் இஸ்லாத்தை சொல்ல போயிட்டு அடிய மாட்டோம் மல்லோடைச்சான் கையோடைச்சான் அடங்க இல்லை அப்படி உடப்பட்டாலும் பரவாயில்ல அல்லாவுக்காண்டி வந்து போச்சு சொல்லி அடிப்பட்டது ஏக கருத்து இந்த பொறுப்பை நிறைவேற்றாததுனால தான் உலகத்தில் முஸ்லீம்கள் சிவன் காரணம் செய்ய வேண்டிய பொருள் பாத வேண்டிய செய்யாது இன்றைக்கி நிலமை தெரிஞ்சிக்கிட்டா இஸ்ராத்த படிச்சு விலங்கி பல காரணம் கல்யாழத்தடிச்சு பல காரணம் கலாள இஸ்ராத்து வாரம் வாரம் உங்கள எடுத்து தூரத்திலேயே பயப்படாது ட்ரஸ்போட் பயப்படே ட்ரஸ் டிபோட் பாதம் எத்தனை குடுத்தா பயம் ஆகும் இப்படி சரி நான் கேக்குறேன்

இஸ்லாமத்திலேயே பௌத்தாபுரத்துக்குள்ள முயற்சியே இதனால செய்யணும் அவங்களை கவனிக்கணும் ஆதரிக்கணும் படிச்சு கொடுக்கணும் அரவணைக்கணும் அவங்களுக்கு கல்யாணங்களை குடிச்சு கொடுக்கணும் இஸ்லாத்துக்கு வந்தவங்க கல்யாணம் குடிச்சு கொடுத்த தயார் நாங்க எல்லா இஸ்லாத்துக்கும் வந்தோம் முழு ஸ்ரீலாக்கா இருக்கிறவங்க இஸ்லாத்துக்கு வந்தோம் முழு உலகத்தில் வந்தோம் மூணாவது நாலாவது வாப்பா எடுத்து பார்த்தா ஒரு சோபவத்தியா இருப்பா அல்லது தயாபத்தியா இருப்பா ஒரு இருப்பாள் అంత పరంపరే அவ்வளவு நன்மை மூலம் வந்து கொண்டிருக்க இந்த பாக்கியம் கிடைக்க கூடாது எங்கட அவள் எங்கட மௌத்தோட முடிஞ்சிடும் நாங்க எப்படியா இந்த வேலைகளை செஞ்சுட்டு போகணும் என்றா எங்களை மௌத்துக்கு பின்னாலே நன்மை வந்து கொண்டே இருக்கோம் அப்படியா